நாம் குடையை சுமக்கிறோம், விசிறியை அசைக்கிறோம், கழுத்திலே சங்கிலி போடுகிறோம், வாட்சை கட்டுகிறோம், இவற்றையெல்லாம் நாம் சுமக்கிறோம். நம்மை சுமப்பது செருப்புகள் தான். அதனால்தான் உழைப்புக்கு அடையாளமாக இருக்கின்றன செருப்புகள். நான் நாகப்பட்டினத்தில் சாராட்சியராக இருக்கிற போது எனக்கு ஒரு மனு வந்தது. பிரித்து பார்த்தேன். செருப்பு தன் வரலாறு கூறுதல் என்று தொடங்கியது. என்ன இருக்கிறது என்று ஆர்வமாக படித்தேன். நான் விலை உயர்ந்த செருப்பாக உருவாக்கப்பட்டேன். கடை வீதியிலே என்னை விற்பனை செய்வதற்காக காட்சி பொருளாக வைத்திருந்தார்கள். நான் ஒரு மாணவன் வாங்குவான், அவன் பாதங்களை அலங்கரித்து அவன் உயர்வுக்கு வழிவகுக்கலாம் என்று நினைத்தேன். நடக்கவில்லை. வேலைக்கு போகிற ஒரு பட்டதாரி வாங்குவார் என்று நினைத்து மகிழ்ச்சி அடைந்தேன். அவரும் வாங்கவில்லை. மிகப்பெரிய தொழிலதிபர் ஒருவர் வாங்குவார், அதனால் நான் காரிலே பயணம் போய் அதிகம் தேயாமல் இருக்கலாம் என்று எதிர்பார்த்தேன். அதுவும் நடக்கவில்லை. கடைசியில் என்னை ஒரு விவசாயி வாங்கினார். அவருக்கு பட்டாவிலே ஒரு பிரச்சனை. பட்டாவிற்கு மனு கொடுத்து கொடுத்து தாலுகா அலுவலகத்திற்கு நடந்து நடந்து நான் தேய்ந்து போனேன். என் கண்ணீர் கதை இதுதான். நீங்களாவது பார்த்து அந்த மனுவை முடித்து வைத்து பட்டா கிடைக்க ஏற்பாடு செய்தால் இனியும் நான் ஒரே இடத்திற்கு நடந்து நடந்து தேயாமல் உலகின் பல பகுதிகளை சுற்றி பார்க்க வழிவகுக்கும் என்று அந்த மனுவிலே எழுதப்பட்டிருந்தது. சுவாரஸ்யமான மனு. செருப்புகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அவற்றை அணிந்து கொண்டிருக்கும் கால்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். மனிதன் இரு கால்களில் நடந்து கொண்டிருக்கின்றான். ஒரு கால் இரு காலால் நடக்க முடியாமல் போயிருந்தால் சறுக்கலில் சென்றிருக்கும் மனித நாகரிகம். அவன் பாதங்கள் கைகளை விட வேகமாக முன்னேறின. அவ்வாறு முன்னேறியதன் காரணமாகத்தான் அவனால் வேகமாக இயங்க முடிந்தது. மனித கால்கள் ஒன்றும் சாதாரணமானவை அல்ல. நம்முடைய கால்களில் 26 எலும்புகள், 33 மூட்டுகள், 114 சவ்வுகள், 20 தசைகள் இருக்கின்றன. இப்படி அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட பாதங்களை பார்த்து உலகத்திலேயே மிகச்சிறந்த புத்திசாலி, மூளையை முழுவதுமாக பயன்படுத்தியவர், வலது கோளத்தையும் இடது கோளத்தையும் சரியாக பயன்படுத்திய மேதை என்று அறியப்படுகின்ற லியோனார்டோ டாவின்சி இது உடலில் பொறியியலின் உச்சம் என்று குறிப்பிட்டார். அத்தகைய சிறப்பு வாய்ந்தது இந்த கால்கள்.
உடலிலே வேறு எங்காவது எலும்பு முறிந்தால் சமாளித்து விடலாம். ஆனால் கால்களில் முறிந்தால்தான் நாம் கழிவறைக்கு செல்வதற்கு கூட வேறொருவர் தயவை எதிர்பார்த்திருக்க வேண்டும். கால்கள் வந்த பிறகுதான் நாம் எல்லை வரை ஓடி கடக்க முடிந்தது.